உருவமே இல்லாத ஒன்றத்தை வணங்கணும்னு சொல்லி நீங்க எல்லாம் ஆர்குமெண்ட் பண்ணுகிறீங்க இவ்வளவு நேரம். ஆனா இந்து மதம் வந்து உருவத்தை வச்சுதான் இத்தனை வருஷமா எல்லாமே செஞ்சிட்டு இருக்காங்க. உருவமே இல்லாத எப்படி சார் ஒன்று மனசுல நினைக்க முடியும்? அதுதான் என்னுடைய கேள்வி. நானும் ரொம்ப நேரம் இதை பத்தி ஃபீல் பண்றேன். எல்லா மதத்தையும் எனக்கு பிடிக்கும். எல்லா மதத்தையும் வந்து கிறிஸ்டின் கோயிலுக்கும் போவேன், இந்து மத கோயிலுக்கும் போவேன். ஏதாவது ஒரு உருவம் இருந்தால் தான் மனசுல நினைச்சு வணங்க முடியும். எதுவுமே இல்லாத ஒன்றை வணங்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க போராட்டம் பண்றீங்க. இருக்கிற உருவத்தை கூட அழிச்சிட்டு அதுக்காக ரொம்ப ஃபைட் பண்றது என்னமோ செஞ்சுட்டு இருக்கீங்க. ஏன் நீங்க உருவத்தை வணங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எப்படி போராடுறீங்க? இதனுடைய முழு அர்த்தம் என்ன? அதான் எனக்கு தெரியணும்.
இது ஒரு நல்ல கேள்வி. இதுதான் ஆன்மீக கேள்வி. இந்த அரசியல்லாம் சனியெல்லாம் வேணாம் நமக்கு. என்னங்க ஆன்மீக கேள்வி வச்சுக்கிறோம். இந்த அரசியலை பத்தி பேசினாலேயே ஆன்மீகம் தான் அழகா போயிட்டு இருக்கும். இந்த அரசு அவன் செஞ்சது இவன் செஞ்சது அவன் இடிச்சது அவன் பிடிச்சதுன்னு பேசணும்னு வைங்களேன், டாபிக்கே வந்து நமக்கு ஆன்மீகத்தை திசை திரும்பி போயிடுது. அவர் என்ன கேட்கிறாருன்னு கேட்டா, எல்லா மதங்களையும் நான் பார்க்கிறேன், முன்னாடி ஒரு உருவத்தை வைத்துக் கொண்டு என்ன செய்யறாங்க, வழிபடுறாங்க. ஒண்ணும் இல்லாம போய்கிட்டு நீங்க வழிபடுறீங்க. வழிபடுறதா இருந்தா என்ன மாதிரி இருந்தா தானே ஒரு ஈடுபாடு வரும். ஒண்ணும் இல்லாம போயிட்டு நின்றுட்டு கடவுளை வழிபடுறேன்னு சொன்னா அது எப்படி ஈடுபாடு வரும்? ஏன் அப்படி உருவம் இல்லைன்னு சொல்றீங்க? பேசாம நீங்கள் ஒரு உருவத்தை வச்சு வணங்கிட வேண்டியதானே என்பது அவருடைய ஒரு கேள்வி. முதலாவது விஷயம், முன்னாடி ஒண்ணு இருந்தா தான் ஈடுபாடு வரும் அப்படிங்கிறது இருக்குல்ல, அது தவறு என்பதை நாங்க நடைமுறையில நிரூபிச்சுக்கிட்டு இருக்கிறோம். முஸ்லீம்கள் வணங்குறாங்கல்ல, ஈடுபாடோட வணங்குறாங்களா ஈடுபாடு இல்லாம வணங்குறாங்களா? நீங்கள் தொழுகையில் நின்று பார்த்தீங்கன்னு சொன்னா இடி இடிச்சா கூட திரும்பி பார்க்க மாட்டாங்க. தொழுகையில் நின்று இருக்கும்போது ஒருத்தர் சத்தமோடு கூப்பிடுவார், அவரை திரும்பவே மாட்டார். தொழுது முடிக்கிற வரைக்கும் என்ன நடந்தாலும், மழை பெஞ்சாலும் இடி இடிச்சாலும் அதை முடிக்கிற வரைக்கும் அந்த ஈடுபாடுல இருந்து திரும்ப மாட்டேங்கிறார். அப்ப முன்னாடி ஒண்ணு இல்லாமலேயே வணங்கி ஈடுபாடை காட்டி அதை செஞ்சுக்கிட்டு இருக்கும் பொழுது முன்னாடி இருந்தா தான் ஈடுபாடு வரும் அப்படிங்கிறது தவறு. ஃபர்ஸ்ட் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒண்ணும் இல்லாம கூட கடவுளை, கடவுள்டா யாரு, அவன் சக்தி என்ன, அவன் நம்மளை என்ன செய்வான் அப்படிங்கிறத மனசுல தேக்கி வச்சுக்கிட்டோம்னு சொன்னா தன்னால ஈடுபாடு வந்துடும். கடவுளை பற்றிய மரியாதை உள்ளத்துல தன்னால வந்துருச்சுன்னு சொன்னா ஈடுபாடு தன்னால வந்துடும். இது முதலாவது பாயிண்ட். ரெண்டாவது, கடவுளுக்கு உருவம் கொடுப்பது என்று வந்தால் நாம் பிளவுபடுவோம். எந்த உருவம் கொடுக்கிறது? நீங்க யானையை கொடுக்க சொல்லுவீங்க, நான் பூனையை கொடுக்க சொல்லுவேன். உருவம் தெரியாட்டி கொடுக்காட்டி பிரச்சனை இல்லை. கொடுக்கணும்னு வரும் பொழுதுதான் நிறைய கடவுள்கள் உருவாக வேண்டிய நிலைமை தன்னால உண்டாயிடுது. ஒருவர் கடவுளை யானை மாதிரி பார்ப்பாரு, ஒருவர் பூனை மாதிரி பார்ப்பாரு, ஒருத்தர் சிங்கம் மாதிரி பார்ப்பாரு, ஒருத்தர் ஆம்பளை மாதிரி பார்ப்பாரு, ஒருத்தர் பொம்பளை மாதிரி பார்ப்பாரு, ஒரு பொம்பளையில வித்தியாசமா ஒருத்தர் பார்ப்பாரு, ஆம்பளையில வித்தியாசமா இன்னொருத்தர் பார்ப்பாரு. அப்ப உருவம் கொடுக்கணும்னு சொல்லும் பொழுது எந்த உருவத்தை கொடுக்கிறது?
அவங்கவுங்க நினைச்ச உருவத்தை கொடுத்துக்கிறதா அப்படின்னு சொன்னா நிறைய கடவுள்கள் வரும். நிறைய கடவுள்கள் வந்தா நிறைய சமுதாயம் உருவாகி போயிடும். கடவுள் நிறைய வந்தால் வந்துட்டு போய் விட முடியாது. கடவுள் நிறைய வந்துச்சுன்னு சொன்னா ஒவ்வொரு கடவுளை வழிபடக்கூடிய சமுதாயங்களும் அதிகமாகி மக்கள் மத்தியில வேற்றுமைகள் பெருகி போய்விடும். அதனாலையும் உருவம் கொடுக்கிறது சரியில்லை. மூணாவது பாயிண்ட், ஒன்றுக்கு உருவம் கொடுக்கிறதா இருந்தா அதை பார்த்துட்டு தான் உருவம் கொடுக்கணும். என்னை நீங்க உருவம் கொடுக்கிறதா இருந்தா என்னைய பார்த்துப்புட்டு ஏறக்குறைய எனக்கு நிகரான ஒரு உருவத்தை நீங்க வரையலாம், அது நியாயம். என்னை நீங்க பார்க்கவே இல்லை, நான் எப்படி இருப்பேன்னு தெரியாது, எனக்கு எப்படி நீங்க உருவம் கொடுப்பீங்க? பார்த்தா தானே கொடுக்கலாம். யாரு பார்த்தது? நம்மளே சொல்லிக்கிறோம், கண்டவர் விண்டிலர் விண்டவர் கண்டிலர்னு சொல்லிக்கிறோம். நம்ம எல்லாருமே சொல்லிக்கிறோம். கடவுளை வந்து கண்டவர் வந்து சொன்னது இல்லையா, சொன்னவர் வந்து கண்டது இல்லையா. கண்டவர் விண்டிலர் விண்டவர் கண்டிலர்ங்கிறாங்க. யாரெல்லாம் கடவுளை கண்டாரோ அவர் சொன்னதில்லை, யாரெல்லாம் சொன்னாரோ அவர் கண்டதில்லை. அப்ப பொய், கண்டேன்னு சொன்னா பொய், இது எல்லாரும் ஏத்துக்கிட்டு இருக்கிறோம். அப்ப ஒருத்தருமே கடவுளை பார்க்கல. பார்க்கலங்கும் போது இப்படித்தான் இருப்பார், நீங்க எப்படி கண்டிய? நீங்க பிடிச்ச அந்த உருவம் வந்து நம்மளே இப்ப ஸ்டூடியோவுக்கு போறோம், நம்ம மூஞ்சி எடுத்துறான், கொஞ்சம் கருப்பா போச்சு, திட்டுறமா இல்லையா? என்னடா போட்டோ எடுத்த? நம்ம மூஞ்சிய நம்ம மூஞ்சில உள்ள லட்சணப்படி தான் எடுத்து தந்திருக்கிறான். ஏதோ கொஞ்சம் லைட்டா டிம்மாக்கி இருப்பான், கொஞ்சம் கருப்படிச்சு போயிருக்கும். இதுக்காக வேண்டி அவங்ககிட்ட நம்ம உருவத்துல கொஞ்சம் டிம்மானவன நம்ம கோபம் வருது. அப்ப கடவுளுக்கு நீங்க உருவம் கொடுக்குறீங்க, அவருக்கு பிடிக்காத ஒரு உருவத்தை கொடுத்துறீங்கன்னு வைங்க, வேண்டாம் இப்படியா நான் இருக்கிறேன், மறுமையில குடிச்சு நிப்பாட்டி, ஏண்டா உனக்கெல்லாம் அழகான உருவம், எனக்கு இந்த உருவமா, இதானா நான் இப்படித்தானே நான் இருக்கிறேன், உனக்கெல்லாம் சூப்பர் சூப்பர் உருவத்தை தந்துவிட்டு எனக்கு மட்டும் இப்படி உருவத்தை நான் வச்சுக்கிட்டேனா எப்படி கண்டுபிடிச்சு கேட்டா என்ன பதில் சொல்லுவீங்க? நம்ம யாருமே பார்க்கல, கடவுள் இருக்கான் சரி, ஒருத்தரும் பார்க்கலையே. பார்க்காத ஒன்றுக்கு நம்ம ஏன் வடிவம் கொடுக்கணும்? வடிவம் கொடுக்க ஒன்றை பார்க்கிறோம், என்ன பார்க்கிறோம்? ஆற்றலை பார்க்கிறோம், வல்லமையை பார்க்கிறோம், அவனுக்கு எவ்வளவு சக்தி இருக்குங்கிற பார்க்கிறோம், சூரிய சந்திரனை பார்க்கிறோம், அது இயங்குற அதிசயத்தை பார்க்கிறோம், அதுல இருந்து ஒரு சூப்பர் பவர் இருக்கிறாங்கிறத விளங்கிறோமா? அதை மனசுல கொடுங்க. அவன் பயங்கரமான ஆள், எல்லாம் தெரியும் அவனுக்கு, தப்பிக்கவே முடியாது, அவன்கிட்ட வந்து லஞ்சம் கொடுக்க முடியாது, அவனை ஏமாற்ற முடியாது அப்படிங்கிற மாதிரியான மரியாதையை அதிகப்படுத்தி அதிகப்படுத்தினால் பக்தி கூடிக்கிட்டு போகும், கடவுளை பற்றி ஓர்மைப்பாடு வரும். இந்த நோக்கத்துக்கு தான் தெரியாத ஒன்றுக்கு உருவம் கொடுக்காதீங்கன்னு Islam சொல்லுது. கொடுக்க ஆரம்பிச்சா நிறைய கடவுளாகி போயிடும். அதான் காரணம்.